நீங்க அந்த சட்டப்பேரவையில அவர் கொடுத்த விளக்கத்தை அவதூறு அப்படின்றீங்க. உங்களை நோக்கி அவர் அவதூறு சொன்னார். இதுல எதையாவது நீங்க மறுக்க முடியுமா? அவர் சொன்ன விடயங்கள் ஏதாவது? ஏன்னா எல்லாம் ஊடகத்தின் பார்வையில் இருக்கு, எல்லாம் அங்க இருக்கிற மக்கள் பார்த்தாங்க. ஒருத்தர் கூட இன்க்ளூடிங் அதிமுக, பிஜேபி, முதலமைச்சர் சொன்ன அந்த விளக்கம் அப்படின்றத அவதூறுன்னு சொல்லவே இல்லை. இவர் vijay மட்டும் சொல்றாரு. மூணாவது வந்துட்டு இந்த நீதிமன்ற இதெல்லாம் நடந்துட்டு கடைசியில உச்ச நீதிமன்றத்துல போயிட்ட உடனே புட்டு அப்படிலாம் அவர் சொல்றாரு. முதல்ல vijay ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த இடைக்கால உத்தரவை அளித்த அந்த நீதிபதி மகேஸ்வரி, அதாவது தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க வேண்டியதை வந்துட்டு தூக்கி உச்ச சிபிஐக்கு கொடுத்த அவரு, அந்த தீர்ப்பு நாடு முழுவதும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதே நீதிபதி 4 நாளுக்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்துல அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஊழியர்கள் தொடர்பான அந்த விசாரிக்கிறதுக்கு அந்த மாநில அரசு விசாரிக்க கூடாது, மாநில காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி உச்சநீதி சிபிஐக்கு பாத்திரம் சொல்ற வழக்குல அப்படிலாம் நீங்க சந்தேகம் கலப்புறதெல்லாம் எடுத்துக்கிட்டு வழக்கை மாற்றக்கூடாது அப்படின்னு இவரே சொல்றாரு.